கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து நீங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பண்ணிட்டீங்க, எல்லாருக்காகவும் ரொம்ப யோசிச்சிட்டீங்க. இந்த வாரம் உங்களுக்குன்னு நீங்கள் ஏதாவது ஒரு கிஃப்ட்டு வாங்கிக்கோங்க. என்ன வேணாலும் வாங்க, ஒரு ஹேண்ட்பேக் வாங்கிக்கோங்க, இல்லை ஒரு வாலெட் வாங்கிக்கோங்க, ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்காக செல்ஃப் கிஃப்டிங் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் ரொம்ப அதிகம் வந்து எல்லாருக்கும் பண்ணிட்டீங்க, அதிகம் ரொம்ப மைண்டெல்லாம் அடுத்தவங்களை பற்றியே யோசிச்சிருச்சு. ஸோ உங்களுக்குன்னு ஒரு ட்ரெஸ் வாங்கிக்கோங்க. உங்களோட செல்ஃப் கிஃப்டிங் நீங்கள் எப்போ பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் உங்களுக்கே ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்கும். வரக்கூடிய காலத்தில் அடுத்தவங்களுக்கு இன்னும் நீங்கள் பெட்டராக பண்ண முடியும். ஸோ இது உங்களோட செல்ஃப் டைம், உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு கிஃப்டிங் பண்ணிக்கோங்க. மனசு உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதனால அடுத்தவங்கள இன்னும் நல்லா சந்தோஷமாக பார்த்துக்குவீங்க. உங்களுக்கு உண்டான angel number triple six. Comment செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்கள். Thank you.